சாய்ராம், நமஸ்காரம். நாம் இதுவரை முன் பிறவியும் இந்த பிறவியிலே ஒவ்வொரு பாவமும் நமக்கு எவ்வாறு உதவி இருக்கின்றது இல்லது பாதகமாக இருந்திருக்கின்றது என்பதை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதிலே கடைசியாக பதினொன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்தோம். அதிலும் குறிப்பாக குழந்தை பருவத்திலே லாபம் என்பது தாய் தந்தையர் இருவரையும் பெற்றிருக்க வேண்டும் என்பதை பார்த்து, அது கிடைக்காததற்கு ஐந்தாம் பாவம் எவ்வாறு அல்லது பூர்வ பிறவி எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை பார்த்தோம். இன்று அந்த குழந்தை பருவம் தாண்டி ஒரு கல்வி பருவம், அதாவது பள்ளி பருவம் அல்லது கல்லூரி பருவம், இவைகளிலே தடங்கல்கள் வருவதற்கான காரணம் முன்பிறவியினுடைய ரகசியம் என்ன, அதனை எவ்வாறு நாம் சரி செய்து கொள்ளலாம் என்று பார்ப்போம். நமக்கு நன்றாக தெரியும், அவர்கள் ஏழைகளோ ஒரு மிடில் கிளாஸோ அல்லது உயர்ந்த ஒரு பணக்காரர்களோ இருந்தாலும் பல நேரங்களிலே அவர்களுடைய வாரிசுகள் அவர்களுடைய அந்த பள்ளி பருவத்திலோ கல்லூரி பருவத்திலோ ஏதோ ஒரு காரணத்தினால் அது தடைப்படலாம் அல்லது அந்த கல்வியே கூட நின்று விடலாம். அவர்கள் பணக்காரர்களாகவே இருக்கட்டுமே, ஆனால் கல்வி இல்லாமல் அவர்களுடைய அந்த பதவியோ அல்லது அந்த பணமோ சோபிக்காது. இது எல்லோருக்கும் தெரியும். அப்படியானால் ஒருவருடைய பள்ளி பருவம், கல்லூரி பருவம் இவைகளிலே தடங்கல்கள் வந்து அல்லது இவர்களுக்கு மதிப்பெண்கள் மிக குறைந்து அதனால் மேற்கொண்டு படிப்பை தொடர முடியாமல் அல்லது இவர்கள் விரும்பிய படிப்பை தொடர முடியாமல் ஏன் போனது? இது முன் பிறவியிலே இவர்கள் என்ன பாவம் செய்திருப்பார்கள் என்பதை நோக்குங்கால் ஐந்தாம் பாவத்திலே புதன் பகவான், குரு பகவான் இவர்கள் கெட்டு போயிருப்பார்கள். இதனுடன் சேர்ந்து கல்விஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அல்லது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவத்திலே பாவக்கிரகங்களோ அல்லது கிரகங்களோ அல்லது ஐந்தாம் பாவத்துக்குரிய ஐந்தாம் பாவத்திற்கு புதனோ குருவோ காரகத்துவமாக இருந்து அவர்கள் கெட்டு போயிருந்தால் இந்த பிறவியிலே அவர்களுக்கு கல்வி பருவமானது தடங்கல் ஏற்படும். இது எதனால் காட்டுகிறது என்றால், இவர்களுடைய முன்பிறவியிலே இவர்கள் எவருடைய கல்வியையோ அல்லது அவர்களுடைய வளர்ச்சியையோ இவர்களுடைய அறிவு அதிகமாக இருக்கிறது என்ற மமதையினால் அல்லது இவர்களிடத்திலே அதிக செல்வம் இருக்கிறது என்ற மமதையினால் அடுத்தவர்களுடைய கல்வியை கெடுத்திருப்பார்கள். அல்லது இவர்களுடைய ஆசிரியர்கள், குருமார்கள் இவர்களை ஏதோ ஒரு வகையிலே காயப்படுத்தி இருப்பார்கள். காயப்படுத்துதல் என்றால் உடலால் அல்ல, உள்ளத்தால் காயப்படுத்தி இருப்பார்கள். இது மிக மிக ஒரு பாவமான செயல். இந்த பிறவியிலே ஜாதகத்திலே குருவும் சனியும் சேர்ந்து அதில் குருவோ அல்லது சனியோ நீச்சமாக சென்றிருந்தால் அதற்கு குரு சண்டாள யோகம் என்று பெயர். அதாவது இவர்களுடைய முன்பிறவியிலே இவர்கள் குருவிற்கு அதீதமான துரோகத்தை செய்திருப்பார்கள். என்ன மாதிரியான துரோகத்தை செய்திருப்பார்கள்? குருவினுடைய கல்வியை வாங்கி கொண்டு அவர்கள் கற்றுக் கொடுத்த வித்தையெல்லாம் கற்றுக்கொண்டு அவர்களுக்கு முழுவதுமாக மரியாதை செய்திருக்க மாட்டார்கள், உரிய தட்சிணை கொடுத்திருக்க மாட்டார்கள், அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருப்பார்கள். அல்லது ஆசிரியர்கள், குரு இவர்களுடைய சொத்துக்களை அபகரித்திருப்பார்கள். இது குரு சண்டாள யோகம் என்ற ஒரு கூட்டை இந்த பிறவி ஜாதகத்திலே காண்பிக்கும். அல்லது இந்த பிறவியிலே இவர்களுடைய மனைவி, துணைவன் இவர்களுடைய துன்புறுத்தலுக்கு ஆளாகி கல்வியும் கெட்டுப்போனால் இவர்கள் முன்பிறவியிலே குரு தாரகமனம் என்று சொல்லக்கூடிய குரு பத்தினியை தொட்டிருப்பார்கள். இவையெல்லாம் பஞ்சமா பாதகத்திலே மிகப்பெரியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இதற்கு இந்த பிறவியிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு எப்படித்தான் தீர்வு காணுவது? இதற்கு பரிகாரம் என்னவென்றால், ஒரு நல்ல ஒருவருக்கு யார் வந்து ஒரு பசுவை மிகவும் அழகாக பராமரித்து அந்த பசுவிற்கோ அதனுடைய கன்றுகளுக்கோ தீங்கு விளைவிக்காமல் பாதுகாப்பார்களோ, அல்லது ஒரு நல்ல சிவன் கோவில், அங்கு அந்த சிவனுக்கு அபிஷேகத்திற்காக உபயோக பாலை உபயோகிக்கக்கூடிய ஒரு குருவிற்கோ கோதானம் செய்தால் இந்த பாவம் போகும். இல்லை, அதுவும் செய்து கோ பூஜைகள் செய்ய வேண்டும். அல்லது பசுமாடுகள் வளர்க்கின்ற இடத்திலே போய் அந்த பசுமாடுகளுக்கு உரிய சேவைகளை செய்ய வேண்டும். எவ்வளவு நாள் செய்ய வேண்டும்? நம்முடைய அந்த கர்மா முடியும் வரை செய்ய வேண்டும். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.